உள்ளதை உள்ளபடி பேசி, உரக்க பேசி, இதுதான் நியாயம், இதுதான் சரி அப்படின்னு பேசணுங்கிற எண்ணம் கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் அந்த எண்ணத்திலிருந்தே வெளியில் வந்துடுவீங்க. கடும் கோபம் இருக்கும், அதே நேரத்தில் இரக்க சுபாவத்தினால அந்த கோபத்தில் பழிவாங்கும் உணர்ச்சியிலிருந்து வெளியில் வரக்கூடிய எண்ணங்கள் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு ராசி மிதுன ராசி. எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்யணும், அது இயற்கையிலே மிதுனத்திட்ட உண்டு. காதல், ரசனை, அன்பு, ஏக்கம், பெருங்கருணை, இதெல்லாம் மிதுனத்திட்ட இயல்பாக உண்டு. எனக்கு பிடித்த பெண்ணை கட்டி வைங்க, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை. மனுஷனுக்கு எவ்வளோ காசு வேணாலும் சம்பாதிங்க சார், வீட்டுக்கு போனால் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணுங்க. பூர்வீக சொத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு சார், எல்லாம் இருந்தது எல்லாம் இருக்குது, எதையும் அனுபவிக்க முடியல, பக்கத்தில் போக முடியலங்க, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு கிடக்குங்க அப்படின்ற நிலைகளெல்லாம் குரு வாழ்க குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். மிதுன ராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன். உள்ளதை உள்ளபடி பேசி, உரக்க பேசி, இதுதான் நியாயம், இதுதான் சரி அப்படின்னு பேசணுங்கிற எண்ணம் கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் அந்த எண்ணத்திலிருந்தே வெளியில் வந்துடுவீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரக்க சுபாவம். நீ காலையில் நியாயம் தர்மம்லாம் பேசுனீங்க, அவரை தண்டித்தே ஆகணும்னு சொன்னீங்க, இதுக்கான நீதியை நான் கேட்டே தீருவேன்னு சொன்னீங்க, திடீர்னு வந்து மன்னிச்சு விட்டுட்டேன்னு சொல்கிறீங்க, எப்படி அப்படின்னு கேட்டால் அதுதான் இரண்டு மனம். கடும் கோபம் இருக்கும், அதே நேரத்தில் இரக்க சுபாவத்தினால அந்த கோபத்தில் பழிவாங்கும் உணர்ச்சியிலிருந்து வெளியில் வரக்கூடிய எண்ணங்கள் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு ராசி மிதுன ராசி. அப்படிப்பட்டவர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் வந்து உட்கார்றார். ஆமாம், இதுவரை ராசிக்கு பன்னெண்டிலே இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடையவர். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கணவன் மனைவி ஸ்தானம், தொழில், இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லக்கூடிய குரு பகவான் ராசி மேலே வந்து உட்கார்றார். புலிப்பாணி ஐயா என்ன சொல்றாரு? ஜென்மத்திலே குரு அமரும் பொழுது கோதண்ட பாணி வீரன் நாட்டை விட்டு வெளியில போயிட்டார். ஜென்மத்தில் குரு வரக்கூடாது, அரசரால் பகை உண்டாகும், அரசாங்கத்தால் பகை உண்டாகும். அதே போல மனசுக்குள்ளேயே ஒரு மன சஞ்சலங்கள் ஏற்படும் அப்படின்லாம் சொன்னாலும் கூட ஜென்மகுரு பார்வை பலனால நிறைய நன்மைகளை கொடுப்பார். அப்போ அரசு, அரசாங்க விஷயம் இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஜென்மத்தில் குரு வந்து உட்கார்ந்தோன்னே இருந்துக்கங்க. மற்றபடி குருவோட பார்வையில் நிறைய நல்ல பலன்கள் இருக்குது. இப்படி என்ன நல்ல பலன்கள் குரு செஞ்சிட போகிறார் அப்படின்னு பார்த்தா, மிதுனத்துக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்படி என்ன அஞ்சாம் இடம் சார்? மனசில் தோன்ற விஷயத்தை ஒருத்தர் பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். என் மனசில் இது எண்ணம், எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்யணும். அது இயற்கையிலே மிதுனத்திட்ட உண்டு. காதல், ரசனை, அன்பு, ஏக்கம், பெருங்கருணை, இதெல்லாம் மிதுனத்திட்ட இயல்பாக உண்டு. மாப்பிள்ளைனா இப்படி பார்த்தா பாருங்க, இல்லைன்னா வேண்டாம், கல்யாணமே வேண்டாம். பொண்ணுனா இப்படி இருக்கணும், எனக்கு பிடித்த பெண்ணை கட்டி வைங்க, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை. குரு அஞ்சாம் இடத்தை பார்த்தா உங்களுடைய காதல், உங்களுடைய மன சந்தோஷம், நீங்கள் விரும்பிய வாழ்க்கை, அதெல்லாம் கிடைக்கும். குரு பார்வையினால இத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் சந்தோஷம் தானே. அடுத்து உங்களுடைய குழந்தைங்க, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி குழந்தை பிரச்சனை இருக்குங்க, அல்லது குழந்தையினுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு கவலை இருக்குது. ஏதாவது என் பிள்ளைக்கு சேர்த்து வச்சிட முடியாதா, சேவிங்ஸ் வைக்க முடியாதா, இவ்வளோ விலைவாசி விற்றுக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. என்னை நம்பி ரெண்டு உயிர் இருக்குது, என்னை நம்பி ஒரு ஜீவன் இருக்குது, அதுகளுக்கு படிப்பு செலவு, எதிர்காலத்துக்கு நான் இங்கே எந்த சேவிங்ஸுமே பண்ணலை. ஏதோ ஒன்று எங்கள் அப்பா அம்மாவும் எங்களுக்கு சின்னதாக கொடுத்துட்டு போனாங்க, ஆனால் நாங்கள் எங்கள் பிள்ளைக்கு ஏதாவது கொடுப்போமா? அல்லது பூர்வீக சொத்தெல்லாம் அழிஞ்சு போச்சு சார், எல்லாம் இருந்தது, எல்லாம் இருக்குது, எதையும் அனுபவிக்க முடியல, பக்கத்தில் போக முடியலங்க, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு கிடக்குங்க அப்படின்ற நிலைகளெல்லாம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளுடைய ஸ்தானம், மன தைரியம், மன மகிழ்ச்சி, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்கள், அன்பு, ரசனை, இது எல்லாம் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அஞ்சாம் இடம் சுபிட்சமாக இருக்க போகுது. அடுத்தது ராசிக்கு ஏழாம் இடத்தை அப்படியே கேந்திரத்தில் உட்கார்ந்து, தனுசு ராசிக்கு ஏழாம் இடம், மீன ராசிக்கு நாலாம் இடம், மிதுனத்திற்கு ஏழாம் இடம், அப்படி பாருங்க. ஒரு கேந்திர ஸ்தானத்தில் மிதுனத்திலே அமர்ந்த குரு பார்வை பலனால ஏழாம் இடத்தை பார்க்கிறார். என்ன நன்மை? மனுஷனுக்கு எவ்வளோ காசு வேணாலும் சம்பாதிங்க சார், வீட்டுக்கு போனால் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கணுங்க. வாங்க உட்காருங்க, அன்பாக பேசணும். உள்ளே போனாலே அப்போத்தான் காய்கறி ஞாபகம் வரும், அப்போத்தான் வெளி வேலைகளெல்லாம் ஞாபகம் வரும். நம்மளே வேலை பார்த்து டயர்டாகி டென்ஷன் ஆகி பாஸுக்கு பதில் சொல்லி, அல்லது சொந்த தொழில் பண்ணுறவர்கள் கடையில் டிப்ரெஷனோடு போய் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு போகும்போது தான் பெரிய ஓலை நீளம். இப்போ லிஸ்ட்டை படித்து பார்த்தா காலையில் விடிய வரையும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ பிரச்சனைங்க வீட்டுக்குள்ளே போனால். இது ஆண்களுக்கு.
பெண்கள் எப்படின்னு கேட்டால் தூங்குறதுக்கு மட்டும் வர்றார், பேச்சுக்கு மதிப்பே கிடையாது, என்ன சொன்னாலும் எதிர்வாதம் தான். தான் பக்கம் ஒரு நியாயத்தை வச்சுக்க வேண்டியது, எப்போ பார்த்தாலும் அந்த நியாயத்தை குரங்கு பிடியாக பிடிச்சிக்கிட்டு தொங்க வேண்டியது. இதோட அறியாதவனோட குடியிருந்தாலும் குடியிருக்கலாம், புரியாதவரோட குடியிருக்க முடியாது அப்படின்னு நிலையில் இருக்கக்கூடிய மிதுனராசி பெண்களுக்கு ரெண்டு மனசு சார். சரி எனக்குத்தான் இப்படி வாய்க்குமா அப்படின்ற மாதிரி மனநிலையில் இருந்தவர்களுக்கு குரு ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால என்னங்க இப்படி மாறி போயிட்டார் மனுஷன், ரொம்ப நான் சொல்றதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் நடக்குதுங்க என்னை சுற்றி அப்படின்ற மாதிரியும், என் மனைவியா என்னங்க இது அன்பா நாலு வார்த்தை கேட்டு கல்யாணம் ஆன புதுசில் கேட்டது, மூணு வருஷத்துக்கு முன்னாடி செல்லமாக பேர் வச்சு கூப்பிட்டுச்சு, அந்த பேர் அதுக்கும் மறந்து போச்சு எனக்கும் மறந்து போச்சு அப்படின்னு நிலையில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்பத்துக்கு போனாலே ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி, இன்பம் இதெல்லாம் நடக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைகளை பார்த்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் ரொம்ப வாழ்ந்தால் இப்படி ஒரு தம்பதிகளாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையை ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்போது நல்லா இருக்கும். இதே போல் உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏழாம் இடத்துல ஏதாவது பாவ கிரகங்கள் இருந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்து அதுல எல்லாம் பிரச்சனைகள் இருந்து தீராத வழக்குகள் இருந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு போய் நான் பிரிய போகிறேன் இந்த குடும்பத்தை, பாசம் இருக்குங்க, ஆனாலும் ஏதோ ஒரு வழக்கு வந்துச்சு நாங்கள் பிரிய போகிறோம் அப்படிங்கும்போது இந்த கடைசி நேரம் கிளைமேக்ஸில் மாதிரி அந்த சினிமா படம் மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறி அமைந்து ஒரு நல்ல ஆலோசனை, குருனா மந்திரிக்கு நிகரான ஆலோசனை, நல்ல ஆலோசனை வழங்கக்கூடிய மனைவி, மந்திரியை போன்ற மனைவி, நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய கணவன், உற்ற தோழனான கணவன், இதெல்லாம் அமையுது. எனக்கு கல்யாணமே நடக்கலை, அப்புறம் வீட்டில் எப்படி பச்சை தண்ணி மோந்து கொடுக்க சொல்கிறதுக்கு ஆள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவு குரு கொடுக்குறார். பொண்ணு இன்ன திசையில் இருக்குது, வடக்கு திசையில் இருக்குது, கிழக்கு திசையில் இருக்குது, வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, ரெண்டு பேரோட பிறந்தவங்க, மூத்த பொண்ணு இந்த மாதிரி இருக்குது, ரெண்டாவது பொண்ணு இருக்குது அப்படின்னு உங்களை சுற்றி யாரோ ஒருத்தர் அந்த பொண்ணு இருக்கிற இடத்த காமிச்சு கொடுத்து அந்த பொண்ணு வேலை பார்க்குற இடத்துல கூட்டி கொண்டு போய் உங்களை அறிமுகப்படுத்தி, அல்லது உங்களுக்கான கணவன் இருக்கக்கூடிய இடத்தை அறிமுகப்படுத்தி அவரோடு நீங்கள் பேசி ஒரு புரிதலுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையை நான் பேசி புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்குருவேன் அப்படின்னு நிலையில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால ஒரு புரிதலுடன் கூடிய மன வாழ்க்கை இதை குரு கொடுப்பார். அடுத்து பார்ட்னர், தொழில் பார்ட்னர்கள், ஒரு நல்ல நட்பு, சப்போர்ட் சிஸ்டமே இல்லை சார், ஒண்டிக்கட்டே போராடிட்டு இருக்கேன், சின்ன ஒரு பட்ஜெட் எனக்கு இருந்தால் அது பண உதவியை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, மேன் பவர், என் உழைப்பை கொஞ்சம் பங்கு பெற்று என்னோட சேர்ந்து ஒரு தோள் கொடுத்து உழைத்து நான் லாபத்தை கொண்டுட்டு வந்துடுவேன் நம்பிக்கை இருக்குது, எனக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கிடைக்குமா, நல்லவர்கள் என் கூட சேருவார்களா, நல்லவங்களோட நான் சேருவனா அப்படின்ற ஒரு மனதில் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு நல்லவர்களது சேர்க்கையால் நல்ல தொழில் அமைப்பு, லாப அமைப்புலாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் குரு கொடுப்பார். சரி, குரு இன்னொரு ஸ்தானத்தை பார்ப்பார். எப்பயுமே மூணு இடங்களை குரு பார்ப்பார்ல, அஞ்சு ஏழு ஒன்பது, இந்த மூணு இடங்களை குரு பார்ப்பார். அப்ப மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம், அந்த இடத்தை குரு பார்க்கிறார். சனி பகவானுடைய வீட்டை குரு பார்க்கிறார். சனி பகவான் உங்களுக்கு யாரு? எல்லாருக்குமே தொழில்காரகர் சனி. சனி பகவான் இருக்கும் நிலையை வைத்து தான் உங்களுக்கு தொழில் அமைப்பு. பத்தாம் இடமும் சனி பகவானும் நல்லா இருந்துட்டா தொழில் நல்லா இருக்கும், உழைக்கணுங்கிற எண்ணம் வரும். அப்ப காற்று ராசியிலிருந்து உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த இடத்தை குரு பகவான் உங்களுக்கு பார்க்கிறார். அப்ப சனீஸ்வர பகவானுடைய வீட்டை எட்டு ஒன்பது கூடிய அதிபதி சனி பகவானுடைய வீட்டை குரு பார்க்கும்போது, ஏற்கனவே சனீஸ்வரன் வீட்டில் தான் குரு பகவான் இருக்கிறார். பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பாக்கியமான விஷயங்கள், அதாவது நீண்ட நாளாக கோவில் குளங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போகணுங்கிற எண்ணம். எங்கள் அப்பா சார் ரொம்ப நாளாக உடல்நிலை சரியில்லை, அப்பாவுக்கு கூட கூட்டி பக்கத்தில் வச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, எங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, ஆனால் பக்கத்திலே போக முடியல, தூரம் இருக்கும் அப்படின்ற நிலைகளெல்லாம் மாறும். சரி, எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பாவோட பிளெஸ்ஸிங் கிடைக்குமா, ஆசீர்வாதம் கிடைக்குமா, எங்கள் அப்பா என்னை வந்து நல்லா இருக்கணும்னு நினைப்பாரா, எங்கள் அப்பாவை போல் ஒரு பிள்ளை வந்து பிறக்குமா சார், எங்கள் அப்பாவே வந்து பிறந்தா எப்படி சார் இருக்கும் அப்படின்னு ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங், அந்த ஆசீர்வாதம், அந்த அன்பு, தகப்பன் வயதில் இருப்பவர்களுடைய உதவி, தகப்பன்னா ஒரு குருன்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அது பெண்களாகவும் இருக்கலாம். அப்படி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பார்க்கிறதுனால இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கோவில் கட்டுவீங்க சார், சரி, கோவிலுக்கு தேவையான பொருள்களையாவது செய்வீங்க. ஒரு நான் ஒரு கோவிலுக்கு, எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு பீரோ வாங்கி கொடுத்தேன், ஒரு மணி வாங்கி கொடுத்தேன், அந்த டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்தேன், கோவிலுக்கு வர்ணம் பூசினேன், சிலைகளை எடுத்து பராமரித்தேன், கும்பாபிஷேகம் நடக்க போகுது என் கோயிலில், அதுக்கு நான் உதவிகள் செய்ய போகிறேன், ஒரு முக்கியமான பங்கு என்னோடது இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதனால பாக்கியவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு குரு கொடுப்பார். அப்போ ஜென்மராசியில் குரு இருக்கிறது மட்டும் கொஞ்சம் அரசாங்க விஷயம், நாடு ஆளக்கூடியவர்கள், உங்கள் பகுதியிலே அரசாட்சி செய்யக்கூடியவர்கள், அவர்களிடத்துல சில வாக்குவாதங்கள் இல்லாமல், அரசாட்சினா என்ன, இன்னைக்கு ஒன்றும் மன்னராட்சி கிடையாது, மக்களாட்சி தான். ஒரு கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு சேர்மன், இந்த மாதிரி பொறுப்புகளில் இருப்பவர்களிடத்துல கொஞ்சம் இணக்கமாக நட்போடு அன்போடு பழகி கொள்ளுங்கள். மற்றபடி குரு பார்வை மிதுனத்திற்கு மன சந்தோஷம், மன வாழ்க்கை சந்தோஷம், பாக்கியம், இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு குரு. மன்னவன் பொன்னவன் உங்கள் வீட்டிலே இருப்பதால் உங்களை அவருடைய பார்வை பலனால அழகுற செய்ய போறார். அதிர்ஷ்டங்களை குரு கொடுக்க போறார். மிதுனம் அதிர்ஷ்டம். அப்ப குருவை வழிபாடு பண்ணுவதன் மூலியமா இன்னும் நன்மைகளை தேடிக்க முடியுமா? தாராளமாக தேடிக்கலாம்.
ஏன் ராசிக்கு குருவை கும்பிடலாமா சார்? எனக்கு பாதகாதிபதி ஆச்சே, ஏழு பத்து கூடையவனாச்சே, ஏன் ராசிக்கு குரு பகையாச்சே, கும்பிடலாமா? அப்படிலாம் கிடையாது. உங்கள் ராசியாதிபதி புதனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம் மீனத்தில் இருக்கு. அப்ப உறவுகள் அமைப்புகள்ல புதனுக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நீங்கள் மதுரை மீனாட்சியை வழிபாடு செய்யணும் மிதுன ராசிக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அருகில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர் பக்கத்திலே பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி. அங்க என்ன விசேஷம் தெரியுங்களா? உங்கள் ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய அம்சம் பெற்ற அன்னை மீனாட்சி அழகா உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான், கிழக்கு முகம் பார்த்த குரு பகவான், தெற்கு முகம் பார்த்த அன்னை மீனாட்சி, அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான். வியாழக்கிழமைகளில் போயிட்டு வாங்க, மிதுனத்திற்கு பேரதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த குருவினுடைய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குருவை மதியுங்கள். வயதிற்கு மூத்தவர்களுக்கு அன்போடு உடைதானம் வாங்கி கொடுங்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லுங்க. இனிப்பு பொருட்களை தானமாக கொடுங்கள். இனிப்பு மனம் கொண்ட, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, கசப்பான வார்த்தைகளை என் நாவில் இருந்து சொல்லிடக்கூடாது அப்படி என்று நினைக்கக்கூடிய இலகிய மனசு கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிப்பான பொருள்களை தானம் தர்மமாக கொடுப்பதால் வாழ்க்கையில் இன்பமே மேலோங்கி இருக்கும். குரு வாழ்க, குருவே துணை.